ஜெய் பீம். அண்ணன் ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கில் மீண்டும் ஒரு சர்ச்சை. நெல்சன் நெல்சன் இயக்குனர் நெல்சன் மனைவியாகிய மோனிஷா அவர்கள் வந்து மொட்டை கிருஷ்ணன் என்பவர்களிடம் தொடர் தொடர்ந்து ஃபோன் ஃபோன் வாயிலால் பேசி பேசி வந்திருக்காங்க அப்படின்ட்டு போலீஸ் விசாரணையில் அவங்க சிடிஆர் போட்டு அவங்களுடைய ட்ராக்கிங் பண்ணி அவங்க எவ்வளோ நேரம் பேசியிருக்காங்க, அவங்க எதற்கு தொடர்பு கொண்டாங்கன்னு சொல்லிட்டு விசாரணையில் விசாரணை நடந்துகிட்ருக்கு. மொட்டை கிருஷ்ணனுக்கு எதனா அடைக்கலம் கொடுத்துருக்காங்களா அப்படின்ற கோணத்துலேயும் வந்து போலீஸார் விசாரி விசாரித்து வராங்க. இந்த மொட்டை கிருஷ்ணன் யாருன்னு பார்த்தீங்கன்னா சம்போ செந்திலோட கூட்டாளியாக அவரும் ஒரு வழக்கறிஞர் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. வழக்கறிஞர் பணியில் இருக்கனால இவர் என்ன பண்ணுறாங்க, மோனிஷா வந்து அவங்களுடைய பர்சனல் கேஸுக்காக வந்து மொட்டை கிருஷ்ணனை வந்து நாங்கள் தொடர்பு கொண்டோமே காண்டி மற்ற எதுக்குமே நான் தொடர்பு கொள்ளல அப்படின்ற மாதிரி அவங்களோட தரப்புலேருந்து சொல்லியிருக்காங்க. போலீஸ் வந்து இவருக்கு எதனா அடைக்கலம் கொடுத்துருக்காங்களா, இல்லை இவங்க தப்பி தப்பி ஓடுறதுக்கு இவங்க எதனா வந்து உதவி எதனா பண்ணியிருக்காங்களா? இவங்க வந்து பார்த்திங்கன்னா தாய்லாந்து தப்பி ஓடிருக்காங்க. மொட்டை கிருஷ்ணன் குடும்பத்துடன் தப்பி ஓடி இருக்காங்க. இதற்கு இவங்களுக்கு எதனா வந்து இவங்க ஹெல்ப் பண்ணியிருக்காங்களா, சம்மந்தப்பட்டிருக்காங்களா, இந்த வழக்கில் இவங்களுக்கு எதனா வந்து பங்கு இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு போலீஸ் துருவி துருவி விசாரணை நடைபெற்று வருகிறது. இதில் வந்து யார் குற்றவாளியாக இருந்தாலும் போலீஸ் தக்க நடவடிக்கை எடுக்குமா அப்படின்ற தகவலும் இதில் சொல்லியிருக்காங்க. ஸோ இதில் யாராக இருந்தாலும் விடாமல் வந்து கேஸை ஃபைல் பண்ணணும். ஜெய் பீம்.